Welcome to Jothima family Tamil. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். என்னோடய ரேண்டம் விலாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்க ஒரு விஷயத்த இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அக்கா, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? கவர்மெண்ட் எம்ப்ளாயா, ப்ரைவேட் எம்ப்ளாயா, என்ன ஒர்க் பண்ணுறீங்கக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கான பதில் கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால மட்டும்தான் நம்மளோட சேனல் வந்து இன்றைக்கி 8000 சப்ஸ்கிரைபர் வந்து தாண்டி போயிட்டுருக்கு. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்க்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்போவுமே நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், காலையில் ஒரு 4:30 மணிக்கெல்லாம் நம்மளுக்கு எப்போவுமே முழிப்பு வந்துடும். அலாரம் அடிக்குதோ இல்லையோ 4:30 மணிக்கு நானே முழிச்சிருவேன். எந்திரிச்சு காலையில் வந்து கொஞ்சம் வந்து வாக்கிங் பண்ணுறது, கீழே வாசல் பெருக்கிறது, கூட்டுறது, இதெல்லாம் முடிச்சுட்டு நேற்று வந்து நான் வந்து ஆலுவேரா சோப் வந்து போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அது ஃபுல்லாக சூப்பராக நல்லா காஞ்சிருச்சுங்க. அது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச் எல்லாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இஞ்சி ரொம்ப அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதாவது கிலோவே வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா தான் எங்கள் ஊர் பக்கம். ரொம்ப கம்மியான விலையில தான் கொடுத்தாங்க. அதனால் நான் இந்த இஞ்சியை வந்து நல்லா துருகிட்டு இன்றைக்கி இஞ்சி புளி குழம்பு, இஞ்சி குழம்பு செய்ய போகிறேன். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சியை நல்லா வந்து துருகி எடுத்துக்கணும். அப்புக்குட்டி என்ன பண்ணுறான் அப்படின்னா, கொஞ்சம் வந்து கோல்ட் ஆகிட்டுருக்கு, அதனால் தூதுவளை பவுடர் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சமாக ஹனியை போட்டு நல்லா இந்த மாதிரி குழச்சி நம்ம உள்நாக்கில் படுற அளவுக்கு வச்சு நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த cold, sinus problem, wheezing problem இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக க்யூர் ஆகும். ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. எங்களுக்கெல்லாம் கோல்டு ஆயிடுச்சு, ஏதோ ஒரு இந்த மாதிரி கோல்டு ஃபீவர் இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டேன். ரொம்ப சிவியராக இருந்தால் மட்டும்தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது. கொஞ்சமாக இருக்கிறப்பயே நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணோன்னா 2-3 நாள் தொடர்ந்து சாப்பிட்டா சூப்பராக சரியாயிடும். 3 நாள் ஆயிடுச்சுங்க. எனக்கு வந்து டிஃபன் எல்லாமே காலி ஆயிடுச்சு. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதனால தான் இன்றைக்கி வந்து எல்லா திணை வகைகளும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோசை வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன வச்சுருக்கேன்னா, கருப்பு கவுனி அரிசி மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் திணை மாவு, கேழ்வரகு மாவு, கம்பு மாவு, கோதுமை மாவு, இது எல்லா மாவும் வந்து அரைச்சி நான் வந்து நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வெளியே வச்சோம் அப்படின்னா வண்டு வந்துடும்ன்றதுனால அது எல்லாத்துலேயும் எடுத்து ஒரு ஒரு நல்லா ஒரு ஒரு கரண்டி எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அதோட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரவை சேர்த்துக்கிட்டேங்க. ரவையை ஒன்றா சேர்த்து கரைக்காமல் மாவோட தனியாக கொஞ்சமாக வந்து தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டேன். ஊறின பிறகு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா வந்து உப்பி வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா இந்த அரிசி மாவெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவும் வச்சுருந்தேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சிட்டு இதோட புளிப்பு நமக்கு வந்து கொஞ்சமாக வந்து புளிச்சிருந்தா தானே மாவு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்ச தயிர் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து நம்ம மாவு வந்து நல்லா கொஞ்சம் தண்ணியான கன்சிஸ்டன்சியில் நல்லா கரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ் அதை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. நான் காலையிலே கரைச்சிட்டு 2 மணி நேரத்துக்கு மேலேயே ஊறிட்டுருக்கு. மாவு ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம சூப்பராக தோசை விட்டோம் அப்படின்னா சூப்பரான ஹெல்த்தியான வந்து பார்த்திங்கன்னா மில்லட் தோசை வந்து ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து நமக்கு டிஃபன் செய்கிறதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படவே வேணாம். இந்த மாதிரி எல்லாமே வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் தனித்தனியாக அப்படின்னா எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கரண்டி எடுத்து போட்டோம்னா சூப்பராக 4 பேருக்கு டிஃபன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இஞ்சி குழம்புக்கு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இல்லைங்களா, இஞ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியை நல்லா துருகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாகவே விடணும் எண்ணெய். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்பு இல்லையா, அதனால் கொஞ்சம் அதிகமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, அந்த கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்ட பிறகு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் போட்டு வறுத்துட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இஞ்சி துருகி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணணுங்க. அந்த இஞ்சியோட அந்த கலர் வந்து மாறி இருக்கணும், பொன்னிறமாக மாறி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தேவையான அளவு உப்பு, மிளகாய் பொடி சேர்த்துட்டு நல்லா அதையும் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3 எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அது எல்லாம் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற்றி அதை மேலே போட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு வச்சிடணுங்க. நல்லா கொதிக்கணும். கொதிச்சு பொறுமையாக இருக்கணும். நம்ம இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்கிறப்ப அந்த எண்ணெய் வந்து மேலே வந்து கரெக்டாக நல்லா அந்த லேயர் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த குழம்ப ஆஃப் பண்ணணும். இந்த குழம்பு இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். லாஸ்ட்டாக வந்து நல்லா கொதிச்சுட்டு எண்ணெல்லாம் மேலே வந்த பிறகு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் போட்டுக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சப்பாத்தி, தோசை, சாதம், இட்லி, எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்து இதை செஞ்சு வச்சேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நாளைக்கு கிட்ட எனக்கு வரும். சப்போஸ் ஈவினிங்கில் வந்து சமைக்க முடியல அப்படின்னா நான் இதையே வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு நல்லா வந்து கைப்பிடி அளவு சாதம் வந்து சாப்பிட்றலாம். அவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியவே வைக்கலாம். 2லேருந்து 3 நாள் வரைக்கும் அது வந்து கெடவே கெடாது. இப்போ நான் மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் வந்து மேலே வந்து அந்த லேயர் வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக வெல்லம் போட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இஞ்சி குழம்பு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. அவரைக்காய் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு இஞ்சி குழம்பு வச்சுட்டு சாதம் வடிச்சிட்டு தோசை செஞ்சுட்டு சாம்பார், இத்தனை ரெசிபி பண்ணிவிட்டு பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கே கிளம்பணும். குழந்தையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்ட பிறகு தான். அப்புக்குட்டி ரெடி ஆகிட்டான். கிச்சனுக்கு 2 முறை வந்துட்டான், என்னம்மா பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தோசை வந்து ஊற்றிடலாம். நம்ம எப்போவுமே வந்து இட்லி தோசை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி நம்ம மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கடையில் போயிட்டு டிஃபன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாத்தையும் எடுத்து ஒரு 2 மணி நேரம் முன்னாடி கரைச்சி வச்சுட்டோன்னா செமையாக வந்து பார்த்திங்கன்னா தோசை வந்து ஊற்றிடலாம். உடம்புக்கும் ஹெல்தி, ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்டியாகவும் இருக்குங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன்லாம் கட் பண்ணி போட்டு ஒரு ஊத்தப்பம் மாதிரியும் ஊற்றி சாப்பிட்லாம். சாம்பார் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கொத்தமல்லியும் தூவியாச்சு. கடைசியில் பாத்திரமும் ஒரு டப்பு நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே போட்டுட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சுது. நான் இன்னும் சாப்பிடல. லஞ்செல்லாம் பேக் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்கூலுக்கு போன பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட போகிறேனே. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னக்கா நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து ஸ்கூலில் டீச்சராக இருக்கேன். பிடி அசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க, பட்டதாரி ஆசிரியர் சொல்லுவாங்க இல்லையா. நான் வந்து ஒரு டீச்சராக இருக்கேன். 2014 அப்பாயின்மெண்ட், கிட்டத்தட்ட வந்து 10 இயர்ஸ் ஆக போகுது. நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுற அன்றைக்கி என்னோடய 10th year வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப thank பண்ணோம். ஹார்ட் ஒர்க் பண்ணனால நல்ல ஒரு ஜாப் வந்து கண்டிப்பாக எனக்கு கிடைச்சதுன்னே சொல்லலாம். இது கடவுளுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க என்னக்கா ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தருக்கும் என்னால் வந்து தனித்தனியாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண முடியல. அதனால தான் இந்த வீடியோவில் நான் வந்து எல்லாருக்கும் சொல்லிட்டேன். திரும்பவும் இந்த கொஷினை வந்து என்கிட்ட கேட்காதீங்க. யூடியூப்குள்ளே எப்படி வந்தேங்கிறத நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். குழந்தைங்கள அனுப்பிட்டு நிதானமாக உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு டைம் இல்லை. அதனால தான் நான் வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேக் டைம் கிடைக்கும். பிரேக் டைமில் வந்து நான் உட்காந்து சாப்பிட்ருவேன். கொஞ்சமாக வந்து பழைய சாதம் இருந்தது, அதை மட்டும் மோர் போட்டு நல்லா கரைச்சி குடிச்சிட்டேங்க. பசி எடுக்காது. மகாப்பா இருந்தாருன்னா என்னை வந்து டூ வீலரில் கூப்பிட்டு போயிடுவார். இல்லைன்னா நானே பஸ்ஸோ இல்லை ஆட்டோவோ பிடிச்சி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஒரு 8:50க்கு 9 ஓ கிளாக்லாம் போயிட்டு ஸ்கூலில் வந்து ரீச் ஆயிடணும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.